நம்ம பூமியை நோக்கி ஒரு வேற்று கிரகவாசிகளோட பறக்கும் தட்டு வந்துகிட்டு இருக்கு. அது கூடிய சீக்கிரமே அக்டோபர் நவம்பர்ல பூமியை தாக்க போகுது அப்படின்னு ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. இதுல சில உண்மைகளும் இருக்கு, சில பொய்களும் இருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பூமியில உள்ள நம்ம எல்லாருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். அதுதான் சூரிய குடும்பம், சோலார் ஃபேமிலி. நம்ம சூரிய குடும்பம் மாதிரியே ஒரு சூரியன், அதை சுத்தி வர பூமி உட்பட மற்ற கிரகங்கள், இதே மாதிரியான கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான சூரிய குடும்பங்கள் நம்மளுடைய அண்ட வெளியில இருக்கு. அப்படி வெளியில உள்ள வேற ஒரு சூரிய குடும்பத்திலிருந்து வர ஒரு பொருளை தான் நம்ம interstellar object அப்படின்னு சொல்லுவோம். சிலி நாட்டில் இருக்கிற அட்லஸ் டெலஸ்கோப் ஒவ்வொரு இரவும் வானத்தை கிட்டத்தட்ட எட்நூறு புகைப்படங்கள் எடுக்கும். இது அதனுடைய அன்றாட ஒர்க். அதே மாதிரி தான் போன ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி அந்த அட்லஸ் டெலஸ்கோப் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல பூமியை நோக்கி ஒரு interstellar object வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சது. அட்லஸ் டெலஸ்கோப் தான் அந்த ஆப்ஜெக்டை கண்டுபிடிச்சது அப்படிங்கறதுனால அந்த ஆப்ஜெக்ட்டுக்கு அதோட பேரையே சேர்த்து த்ரீ I atlas அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரியான interstellar object ரெண்டு பூமியை நோக்கி ஆல்ரெடி வந்திருக்கு. ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த oumuamua அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்டும், அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போரிசாவ் அப்படிங்கிற இன்னொரு ஆப்ஜெக்டும் வந்திருக்கு. இந்த மூணுல இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்க த்ரீ I atlas தான் அளவுல ரொம்ப பெருசு. எவ்வளவு பெருசுன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கிலோமீட்டர் அளவு பரப்பளவு கொண்டது. அதாவது அமெரிக்காவில் இருக்கிற மேன்ஹாட்டன் அப்படிங்கிற நகரம் அளவுக்கு பெரியதான். இதுல பனி, கார்பன், சிலிகேட் இந்த மாதிரியான பொருட்கள் இருக்கிறதாவும் கணிச்சிருக்காங்க. அதே மாதிரி இதுவரைக்கும் வந்த மூணு interstellar ஆப்ஜெக்ட்ல ரொம்ப பெருசும் இதுதான், அதிவேகமா பயணிக்கிறதும் இதுதான், அதே நேரத்துல ரொம்ப பிரைட்டான ரொம்ப வெளிச்சமானதும் இதுதான். இது ஒரு comet, அதாவது வால் நட்சத்திர வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன பிரச்சனை, இது எதுவும் பூமி மேல வந்து மோத போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா பூமி மேலலாம் இது மோத போறது இல்ல. அதை விட பெருசா இதை பத்தி ஒரு விஷயம் சொல்றாங்க. இது ஒரு இயற்கையான பொருளோ இல்ல வால் நட்சத்திரமோ கிடையாது, இது ஒரு வேற்று கிரகவாசியோட ஸ்பேஸ்ஷிப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்றது யாருன்னு தெரியுமா? அவரு சாதாரண மனிதர் கிடையாது. அவர் பேரு அவிலோப். இவரு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட வானியல் துறை பிரிவு பேராசிரியர், வானியல் ஆராய்ச்சியாளர், மொத்தத்துல நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு சயின்டிஸ்ட். இவர் சில அதிர்ச்சிகரமான விஷயங்களை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத முதல்ல நம்ம பார்த்துட்டு அவர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படிங்கிறதுக்கு காரணம் ஒண்ணு இருக்கும்ல, அதையும் பார்ப்போம். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மள நோக்கி வர்றது ஒரு வால் நட்சத்திரம் கிடையாது, அது ஒரு வேற்று கிரகவாசியோட விண்கலமா இருக்கலாம். அக்டோபர் மாசம் கிட்ட சூரியனுக்கு அருகாமையில இது வரும். அதுக்கப்புறமா நம்முடைய உள் கிரகங்களான வியாழன் கிரகம், செவ்வாய் கிரகம், வெள்ளி கிரகத்தை எல்லாம் ரொம்ப பக்கத்துல கடந்து போகும். அந்த சூழ்நிலையில அது சூரியனுக்கு அருகாமையில பிரகாசமா இருக்கிறதுனால பூமியில இருந்து நம்ம அதை கண்காணிக்க முடியாம தான், ரொம்ப பிரைட்டா இருக்கிறதுனால. அப்படி அதை நம்ம கண்காணிக்காதப்ப நம்ம பூமியை அது கண்காணிக்கிறதுக்கான கண்காணிப்பு கருவிகளை மற்ற கிரகங்கள்ல அந்த வேற்று கிரகவாசி விண்கலம் நிறுவலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படிங்கிறதுக்கான காரணத்தை பார்ப்போம். இதுக்கு அவரு ரெண்டு முக்கியமான காரணங்களை சொல்றாரு. ஒன்னு, அது வரக்கூடிய பாதை சரியா நம்முடைய உள் கிரகங்களான வியாழன் கிரகம், செவ்வாய் கிரகம், வெள்ளி கிரகத்தை பூமியிலிருந்து நம்ம பார்க்க முடியாதபடி கடந்து போற மாதிரி அதோடைய பாதை இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். இன்னொன்னு, அந்த பாதையே ரொம்ப அன்யூஷுவலாவும் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, அதோட வேகம், அதாவது ஸ்பீடு, இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்துல வரதால நம்மளால நம்ம கிட்ட இருக்கிற டெக்னாலஜியை வச்சு எந்த ஒரு ஸ்பேஸ்ஷிப்புகளையும் வச்சு அதை நெருங்கவே முடியாது. அதாவது நம்ம நெருங்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அது அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படுறாரு. அதெல்லாம் சரி, ஏலியன்கள் ஏன் இப்படி செய்யணும், நம்ம கிட்ட நேரடியா வந்து பேச வேண்டியதானே அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு தியரி சொல்றாங்க. அதுதான் டார்க் ஃபாரஸ்ட் தியரி. இது என்ன தியரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பறந்து விரிஞ்ச அண்டவெளியில உயிர்கள் அப்படின்னு நம்ம மட்டும் தனியா கண்டிப்பா இருக்க முடியாது. ஏகப்பட்ட உயிரினங்கள் அண்டவெளியில இருக்கலாம். ஆனா நமக்கு அவங்கள பத்தி தெரியாது, அவங்களுக்கு நம்மளை பத்தி தெரியாது. நேரடியா வந்து பேசுறது ஒருவேளை ஆபத்துல முடியலாம் அப்படின்னு கூட அவங்க நினைக்கலாம். அதனால இப்படி மறைஞ்சிருந்து கண்காணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த டார்க் ஃபாரஸ்ட் தியரி. சரி, அப்படின்னா அந்த த்ரீ ஐ அட்லஸை நம்ம பார்க்க வழியே இல்லையா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டா அதுக்கும் அவர் ஒரு வழி சொல்றாரு. இப்போ நாசா வியாழன் கிரகத்துக்கு அனுப்பி வச்ச ஸ்பேஸ் கிராஃப்ட் ஒன்னு, அதுக்கு பேரு ஜூனோ. அது ஒரு ஆர்பிட்ல வியாழன் கிரகத்தை சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அதை வெளிநோக்கி உந்தி தள்ளி த்ரீ ஐ அட்லஸோட இன்டர்செப்ட் பண்ணி பார்க்க வைக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு ஐடியா சொல்றாரு. ஆனா அவிலோபோட இந்த கருத்துக்களை நிறைய விஞ்ஞானிகள் ஏத்துக்கல. இது ஒரு சாதாரண இன்டர்ஸ்டெல்லார் வால் நட்சத்திரம் தான், நம்ம ஆய்வு செஞ்ச வரைக்கும் தகவல்களும் அதை தான் உறுதிப்படுத்துது அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே oumuamua வால் நட்சத்திரம் நம்ம வான்வெளியில வந்தப்ப கூட அவிலோப் இதே மாதிரி அது ஏலியன் விண்கலமா இருக்கலாம் அப்படின்னு தான் சந்தேகம் தெரிவிச்சிருந்தாரு. அதனால இதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போவும் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவிலோப் இந்த த்ரீ ஐ அட்லஸ கண்டிப்பா ஒரு வேற்று கிரகவாசியோட விண்கலம் தான் இது அப்படின்னு அடிச்செல்லாம் சொல்லல, இருக்கலாம் அல்லது இல்லாமலும் போகலாம் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை தான் தெரிவிக்கிறார். என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.